بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நரகத்தில் சேர்க்கும் 100 பெரும்பாவங்களில் 47வது தொழாமல் இருப்பது, 48வது ஏழைகளுக்கு உணவளிக்காமல் இருப்பது, 49 வீணான விஷயங்களில் காரியங்களில் மூழ்கி இருப்பவர்களோடு ஒருவர் தானும் அதே காரியங்களில் மூழ்கி பொழுதை வீணடிப்பது, 50வது மறுமையை பொய்ப்பிப்பது. இந்த 4 விஷயங்களுக்கும் அல்லாஹு தஆலா சகர் அப்படிங்கிற நரக தண்டனையை ஒருவருக்கு தருகிறான் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் முத்தத்திர் 74வது சூராவுடைய 42வது ஆயத்திலிருந்து 48வது ஆயத்து வரைக்கும் குறிப்பிடுகிறான். இந்த ஆயத்துகள்ல அல்லாஹு தஆலா ஒரு காட்சியை விவரிக்கிறான். சொர்க்கவாசிகள், நரகவாசிகள். இதில் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நரகவாசிகளாக நரகத்தில் வேதனை செய்யப்படுபவர்களை பார்த்து, உங்களை ஏன் இந்த நரக வேதனைக்கு அல்லாஹ் உங்களை தண்டித்தான், சகர்ங்கிற இந்த நரகத்திற்கு ஏன் நீங்கள் வந்து சேர்ந்தீர்கள், எது உங்களை இப்படி தள்ளியது என்று சொர்க்கவாசிகள் கேட்பார்கள். சொர்க்கத்தில் இருந்து கொண்டு கேட்பார்கள். அப்போது அந்த நரகவாசிகள், சகர்ங்கிற நரகத்தில் இருக்கக்கூடிய நரகத்தில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் பதில் சொல்லுவார்கள், இந்தந்த காரணங்களால் தான் நாங்கள் நரகத்திற்கு, இந்த சகர்ங்கிற நரகத்திற்கு வந்தோம். அல்லாஹ் தஆலா இந்த காட்சியை சொல்லும் பொழுது எப்படி சொல்லுகிறான்? ஃபீ ஜன்னாதி யதஸாஅலூன் அனில் முஜ்ரிமீன். சொர்க்கவாசிகள் சொர்க்கங்களில் இருந்து கொண்டு பாவிகளை நோக்கி கேட்பார்கள், மா சலககும் ஃபீ சகர், சகர்ங்கிற இந்த நரகிற்கு உங்களை எது தள்ளியது, ஏன் இங்கு நீங்கள் வந்து சேர்ந்தீர்கள் என்று. காலு, அந்த நரகவாசிகள் பதில் சொல்வார்கள், லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளாக இருக்கவே இல்லை. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் மிஸ்கீன்களுக்கு ஏழைகளுக்கு உணவளிக்கவே இல்லை. வகுன்னா நஹூது மஅல் காயிதீன், நாங்கள் வீணான காரியங்களிலும் பொழுதுபோக்குகளிலும் கெட்ட கொள்கைகளிலும் மூழ்கி கிடந்தவர்களோடு அவர்களின் விஷயங்களில் அவர்களோடு பின்தொடர்ந்து நாங்களும் அவர்களோடு மூழ்கி கிடந்தோம். வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன், நாங்கள் மறுமை தீர்ப்பளிக்கப்படுகிற அந்த நாளில் விசாரணையையும் அல்லாஹ் கூலி கொடுப்பதையும் நாங்கள் நம்பாமல் பொய்ப்பித்தோம். ஆகவேதான் இந்த நிலைக்கு ஆளானோம். ஹத்தா அதானல் யகீன், நாங்கள் செத்து போகின்ற வரைக்கும் இப்படித்தான் இருந்து கொண்டிருந்தோம். ஃபமா தன்ஃபஉஹும் ஷஃபாஅத்து ஷாஃபிஈன். அல்லாஹ் இப்ப சொல்லுகிறான், இவர்களுக்கு எந்த ஒருத்தருடைய பரிந்துரை சிபாரிசும் பலனளிக்கவே பலனளிக்காது என்று சொல்லுகிறான். இந்த சில ஆயத்துகளிலே 4 விதமான காரணங்களை அல்லாஹ் சொல்லுகிறான், ஏன் சக்கர்ங்கிற நரக நெருப்பிற்கு அந்த நரகவாசிகள் போனார்கள். இந்த ஆயத்துகளுடைய விளக்கத்தை நாம் கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் தஆலா இங்கே அந்த நரகவாசிகள் பதில் சொல்லும் போது அவர்களை நோக்கி சொர்க்கவாசிகள் கேட்கிறார்கள், மா சலக்ககும் ஃபீ சகர், உங்களை இந்த சகர் நரகத்தில் புகுத்தி விட்டது எது என்று கேட்கிறார்கள். சகர் என்றால் என்ன? நரகத்திற்கு பல பெயர்கள் உண்டு. அதில் ஒரு பெயர் சகர். சக்கர்ங்கிற நரகத்தை பற்றி இதே சூரா அல் முத்தத்தீர் அல்லாஹ் தஆலா இதே சூறாவிலேயே அந்த நரகத்தை பற்றி வர்ணித்திருக்கிறான். இந்த ஆயத்துகளுக்கு முன்னாடி சில ஆயத்துகள் மேலே படித்தால் தெரியும். அல்லாஹ் தஆலா வமா அத்ராக மா சகர், நபியே உங்களுக்கு சகர் என்கிற நரகத்தை பற்றி தெரியுமா? அதை பற்றி யாராவது உங்களுக்கு சொல்லி இருக்கிறார்களா, அறிவித்திருக்கிறார்களா என்று கேட்டுவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், லா துப்கி வலா ததர், அது எதையுமே மிச்சம் வைக்காது, எவரையும் விட்டுவிடவே செய்யாது. அதுதான் சக்கரங்கிற நரகம். அதனுடைய நெருப்பு கொழுந்து ஒரு மனிதனுடைய முழு ஆழத்திற்கு அவனுடைய தோள் வழியாக அது இறங்கும் பொழுது எதையுமே மிச்சம் வைக்காது. அதாவது ஒரு நரகவாசியுடைய உடம்பு நம்மளை போன்ற உடம்பு அல்ல. அதை முதல் புரிந்து கொள்ளணும். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் என்ன அளவுக்கு, என்ன உயரத்திற்கு, என்ன அவன் ஒல்லியா குண்டா, என்ன எடை, இது அளவுகோலை வைத்து நரகத்திலே ஒருவனுக்கு உடம்பு இருக்காது. நரகவாசியுடைய உடம்பு உஹது மலையை விட பெரிதாக மாற்றப்படும். ஏனென்றால் அவனுக்கு நரகத்தின் வேதனை கடுமையாக உடலுக்குள் இறங்குவதற்கும் அவனுடைய தோல் அதற்கேற்றவாறு பறந்து விரிந்து பெரியதாக இருப்பதற்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு அவனுடைய உடல் பெருத்து பருத்து அந்த தோல் தடிமன் அதிகமாகி அவனுடைய எடை கூட இருக்கிறதோ அதற்கு ஏற்றவாறுதான் தண்டனை அதிகரிக்க அதிகரிக்க தோல் பொசுங்கும் போது புது தோல் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த புது தோல் மாற்றப்படுகிறது இல்லையா, இந்த வேலை, இந்த தண்டனை குறிப்பா சக்கர்ங்கிற நரகத்தில் இருக்கிறவர்களுக்கு கடுமையாக இருக்கும். அல்லாஹ் தஆலா லா துப்கி வலா ததர், அந்த சக்கருங்கிற நரகம் நபியே அது எதையும் எவரையும் பாக்கி வைக்காது. ஒருவனுக்கு நரகத்திலே அந்த வேதனை தரும் போது இவ்வளவுதான் என்று எதுவுமே இருக்காது. வலா ததர், அது யாரையும் விட்டு வைக்காது. அப்படிப்பட்டதுதான் சக்கர். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், லவ்வாஹத்துல் லில் பஷர், அது மனிதனுடைய தோலுக்குள் இறங்கிவிட்டால் அந்த தோலை பொசுக்கி கரித்து அவனுடைய கோலத்தை மாற்றிவிடும். அவன் அதற்கு முன்னாடி என்ன கோலத்தில் என்ன தோற்றத்தில் இருந்தால் அந்த தோற்றத்தில் அவன் இருக்க மாட்டான். சக்கரங்கிற நரகத்துக்கு போய்விட்டான் என்றால் அந்த வேதனையிலே அவனுடைய கோலம் மாறிவிடும், அவனுடைய தோற்றம் மாறிவிடும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இந்த ஆயத்துகளுக்கு பிறகுதான் சொர்க்கவாசிகளுக்கும் நரகவாசிகளுக்கும் நடுவே நடக்கக்கூடிய இந்த பேச்சை அல்லாஹ் வர்ணிக்கிறான். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் ஃபீ ஜன்னாத், அவர்கள் சொர்க்கங்களில் இருக்கும் பொழுதுதான் இது நடக்கிறது. அவர்கள் நரகத்தை பார்க்குமாறு அல்லாஹ் ஏற்பாடு செய்திருப்பான். சொர்க்கத்தில் இருப்பார்கள், ஆனால் நரகத்தில் நடப்பதையெல்லாம் பார்ப்பார்கள். நரகத்தில் இருக்கிறவர்களை பார்ப்பார்கள். அதிலும் சக்கருங்கிற நரகத்தில் இருப்பவர்களை அவர்கள் பார்ப்பார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்பார்கள் அந்த நரகவாசிகளை பார்த்து, மா சலக்ககும் ஃபீ சகர், இந்த சக்கருங்கிற நரகத்திற்கு நீங்கள் ஏன் வந்தீர்கள், எதனால் இப்படி ஆக்கப்பட்டீர்கள்? இப்ப இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்ளணும் என்ன காரணங்களை அவங்க முதல்ல சொல்றாங்க, எதை ரெண்டாவதாக சொல்றாங்க, எதை மூன்றாவது, எது நான்காவது அப்படிங்கிற காரணங்கள் நான்கை பார்க்கும் பொழுது ஒருவன் சக்கரங்கிற நரகத்திற்கு போவதற்கான நான்கு காரணங்களும் மிகப்பெரிய பாவங்களாக ஒரு மனிதனை கொண்டு போய் தள்ளிவிடும். அதுல முதல் காரணம், காலு லம் நகு மினல் முசல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளோடு இருக்கவில்லை, தொழுகையாளிகளில் ஒருவராக இருக்கவில்லை. லம் நகு மினல் முசல்லின், முசல்லி என்று சொன்னா தொழுகையாளின்னு அர்த்தம், முசல்லீன் என்று சொன்னா தொழுகையாளிகள், தொழுகையாளிகளில் ஒருவராக நாங்கள் இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? அவர்கள் ஐந்து வேளை தொழுவதில்லை, அல்லாஹ்வை வணங்கவில்லை, அவனுக்கு சஜிதா செய்பவர்களாக இல்லை, அவர்கள் தொழுகையை நாசமாக்கினார்கள், பாழாக்கினார்கள். ஆகவேதான் இந்த முதல் காரணத்தை சக்கரங்கிற நரகவாசிகள் பதில் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு ஒரு மனிதன் உயிர் கொடுத்து எழுப்பும்போது இந்த உலகத்தில் எவன் தொழுகையாளிகளாக இல்லையோ அவர்கள் எப்படி உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள், யாரோடு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள் என்பதையும் நமக்கு சொன்னார்கள். அதில் மிகவும் மோசமான நிலை என்னவென்றால், தொழுகையாளிகளாக இல்லாதவர்கள் எழுப்பப்படும் போது அவர்கள் ஃபிர்அவுனோடும் ஹாமானோடும் காரூனோடும் உபை இப்னு ஹலஃபோடும் எழுப்பப்படுவார்கள் என்பதையும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அந்த ஹதீஸ் சஹீஹாக ஆதாரப்பூர்வமாக நமக்கு பதிவாகி வந்திருக்கு சஹீஹ் இப்னு ஹிப்பானிலே. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கவனிங்கள், இந்த ஹதீஸை பாருங்கள். அன் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அன்னஹு கால் மன் ஹாஃபத அலைஹா யஅனி ஸலாத கானத் லஹு நூரன். யார் ஒருத்தர் தொழுகையை பாதுகாத்து கொண்டு வந்தாரோ, அப்படின்றால் என்ன? அவர் தொழுகையை தவறாமல் தொழுது வருகிறார், அவர்தான் தொழுகை பாதுகாக்கிறவர். அப்படி தொழுகை பாதுகாத்து கொண்டு ஒருத்தர் இருந்தால் கான லஹு நூரன், அது அவருக்கு ஒளியாக இருக்கும், வெளிச்சமாக இருக்கும். வ புர்ஹானன், அவருக்கு அது ஆதாரமாக இருக்கும். நாளைக்கு மறுமையிலும் ஒளியாக இருக்கும். ஏனென்றால் மறுமையின் நெருப்பு இருட்டிலே அவர்கள் ஒளியின் காரணமாக பாதுகாக்கப்பட்டு விடுவார்கள். அவர்களுக்கு அவர்கள் சொர்க்கம் போவதற்கு புர்ஹான் ஆதாரமாக அது ஆகிவிடும். வ நஜாத்தன், அவர்களுக்கு அது வெற்றியை கொடுத்து விடும், ஈடற்றத்தை கொடுத்து விடும். எப்போது? யௌமல் கியாமா, மறுமை நாளிலே அல்லாஹ் எல்லாரையும் உயிர் கொடுத்து எழுப்பக்கூடிய நாளில், மக்கள் எல்லாரையும் திரட்டக்கூடிய நாளில் தொழுகை அவர்களுக்கு எப்படி அந்த மறுமை மஹ்ஷர் மைதானத்தில் இருக்கும் என்றால் முதலில் வெளிச்சமாக இருக்கும். ஏனென்றால் மஹ்ஷர் மைதானத்தில் சூரியன் மிக நெருங்க நெருங்க கொண்டு வரப்படும், ஆனால் வெளிச்சம் கிடைக்காது. மனிதன் இருட்டிலே மூழ்குவான். அந்த சூரியனுடைய வெப்பம் மட்டும் இருக்கும், ஆனால் வெளிச்சம் கிடைக்காது. அந்த நேரத்தில் யாருக்கு வெளிச்சம் கிடைக்கும் தெரியுமா? யார் இந்த உலகத்தில் தொழுகை பாதுகாத்தாரோ வெளிச்சத்தின் மூலம் அல்லாஹ் அந்த மறுமையின் வேதனையில் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் நாளில் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். அதுதான் நூரன். இரண்டாவது புர்ஹான், ஆதாரமாக இருக்கும். நாளைக்கு அவர்கள் வெற்றி அடைவதற்கு அது ஆதாரமாக இருக்கும். அடுத்து நஜாத், அவர்கள் சொர்க்கம் போவதற்கு இது கூட வரும் இந்த தொழுகை. இதை ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து வமன் லம் யுஹாஃபிஸ் அலைஹா, யார் இந்த தொழுகையை பாதுகாக்கவில்லையோ லம் யகுன் லஹு புர்ஹான், அந்த தொழுகையானது அவர்களுக்கு ஆதாரமாக கூட வராது. வலா நூருன், அவர்களுக்கு ஒளி வெளிச்சம் அல்லாஹ் தரமாட்டான். வலா நஜாத்துன், அவர்களுக்கு வெற்றி கிடைக்காது, அவர்களுக்கு நஜாத் கிடைக்காது, சொர்க்கம் கிடைக்காது. அடுத்து சொல்ற வக்கான யௌமல் கியாமதி, அந்த மறுமை நாளில் அவர்கள் மஅ காரூன், அவர்கள் காரூன் என்கிற மோசமான காபிரோடு எழுப்பப்படுவார்கள். வ ஹாமான், ஹாமான் என்கிற காபிரோடு எழுப்பப்படுவார்கள். ஒரு ஃபிர்அவுன், ஃபிர்அவுன் என்ற மிக மோசமான காபிரோடு எழுப்பப்படுவார்கள். வ அபி வ உபை இப்னு ஹலஃப், உபை இப்னு ஹலஃப் என்கிற மோசமான காபிரோடு எழுப்பப்படுவார்கள். அப்படி என்றால் என்ன? இவர்கள் எல்லாம் நரகத்துக்கு போகிறவர்கள். காரூன், ஹாமான், ஃபிர்அவுன், உபை இப்னு ஹலஃப்.
ரசூலுல்லாஹ் சொல்றது, இந்த உபை இப்னு ஹலஃப் ரசூலுல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய கடும் எதிரியாக இருந்தவன் மக்காவிலே. உபை இப்னு ஹலஃப் ரசூலுல்லாஹ்வால் கொல்லப்பட்டவன். எப்பொழுது? பத்ர் யுத்தத்திலே. மிக மோசமான இப்படி கொல்லப்பட்டு பத்ர் யுத்தத்தில் பத்ருடைய கிணற்றில் தூக்கி வீசப்பட்டவர்கள் இவனும் ஒருவன். இப்படிப்பட்டவன் தூக்கி வீசப்பட்ட போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்லப்பட்ட பிறகு பத்ருடைய கிணற்றில் நின்று கொண்டு அங்கே தூக்கி வீசப்பட்ட அபூ ஜஹல், உபை இப்னு ஹலஃப் இவர்களுடைய சடலங்களை பார்த்து கொண்டு கேட்டார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் என்று இப்போது தெரிகிறதா? அல்லாஹ் வாக்களித்தது இப்போது தெரிந்து விட்டதா என்று கேட்டார்கள். சஹாபா கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் செத்து விட்டார்களே, நீங்கள் பேசுகிறீர்கள். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இப்போது நான் சொல்வதை அவர்கள் கேட்பார்கள். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா அவர்கள் நொந்து போவதற்கு, தாங்கள் செய்த குற்றத்தை அவர்கள் நினைத்து பார்ப்பதற்கு அல்லாஹ் அந்த நேரத்தில் அவர்களுக்கு உயிர் கொடுக்கின்றான். ஆகவே அந்த நேரத்தில் அவர்கள் நான் பேசுவதை கேட்கிறார்கள் என்று சொன்னார்கள். உபை இப்னு ஹலஃப் என்கிற அவ்வளவு மோசமான காஃபிரோடு தான் இந்த உலகத்தில் யார் தொழாமல் இருந்தாரோ அவர் எழுப்பப்படுவார். மறுமை நாளில் அந்த கூட்டத்தோடு அவர் இருப்பார். அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவன்ல மிக மோசமானவன் ஃபிரௌன். அந்த ஃபிரௌனுடைய காலத்திலே அவனுக்கு மந்திரியாக இருந்தவன் ஹாமான். அவனுடைய காலத்திலேயே, ஃபிரௌனுடைய காலத்திலேயே செல்வத்தால் அல்லாஹ் பெரிய செல்வத்தை கொடுத்து அவனுடைய கசானாக்களை, அவனுடைய வாசல்களை, அவனுடைய கதவுகளை திறப்பதற்கு உள்ள அந்த பூட்டுகள் மட்டும் அதற்கான சாவிகளை கொண்டு போவதற்கு பெரிய படை இருக்கும். அப்படிப்பட்ட செல்வம் உள்ளவன் தான் காரூன். இவர்கள் எல்லாரும் அல்லாஹ்வை நிராகரித்து விட்டவர்கள். ஒருவன் செல்வத்தால் தொழுகை விட்டான் என்றால் அவன் காரூன் போன்றவனாக கூட இருப்பான். ஒருவன் ஆட்சி அதிகாரத்தால் படைபலத்தால் அவன் தொழுகை விட்டவன் என்றால் அவன் ஃபிர்அவுன் போன்றவர்களோடு இருப்பான். ஒருவன் பதவி மோகத்தின் காரணமாக தொழுகை விட்டவனாக இருந்தால் அவன் ஹாமான் போன்றவனோடு இருப்பான். ஒருவன் சாதாரண மனிதனாக இருந்து கொண்டே அல்லாஹ்வின் மார்க்கத்தை வெறுத்தவனாக இருக்கிறான் என்றால், தொழுகை வெறுக்கிறான் என்றால் அவன் உபை இப்னு ஹலஃப் போன்ற ஆக மோசமான கொடூரமான நபியின் எதிரிகளோடு இருப்பான். ஆகவேதான் சக்கர்கிற நரகத்தில் வீசப்பட்டவர்களிலே அவர்கள் சொல்லக்கூடிய முதல் காரணம் காலு லம் நகு மினல் முஸல்லி, நாங்கள் தொழுகையாளிகளாக இல்லை. அல்லாஹ்வுடைய அடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தொழுகை இல்லை என்றால் முஸ்லீமாக இருக்க முடியாது. தொழுகை இல்லை என்றால் நாளைக்கு எழுப்பப்படும் போது முஸ்லிம்களுடைய உம்மத்தில் இருக்க முடியாது. தொழுகை இல்லை என்றால் ஒருவர் எழுப்பப்படும் போது முஸ்லிம் உம்மத்தின் நபி, இறுதி நபி முஹம்மதுடைய உம்மத்தின் கூட்டத்தோடு இருக்க முடியாது. யாரோடு இருப்பான் அவன்? ஃபிர்அவுனோடு, ஹாமானோடு, காரூனோடு, உபை இப்னு கலப் போன்ற நபியையே நேரடி எதிர்த்தவனோடு இருப்பான். அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்மை. இவர்கள் தான் சக்கர்ங்கிற நரகத்திற்கு போகிறார்கள். எந்த அளவுக்கு இது மோசமான மிகப்பெரிய பாவம் என்றால், ஒருவர் தொழுகிறார், ஆனால் சோம்பேறித்தனத்தோடு, அலட்சியத்தோடு தொழுதாலே அவருக்கு நரகன் தண்டனை இருக்கு. வைலுல்லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன். அல்லாஹ் சொல்லுகிறான், அல் மஊன் சூராவுடைய சிறிய சூரா, வைலுல்லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் யார்? எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்? தொழுகிறவர்கள் தானா? தொழுகிறவர்களாக இருக்கக்கூடிய தொழுகையாளிகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், வயல், அவர்களுக்கு கேடு நாசம் உண்டு. ஏன்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே அலட்சியமாக கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்ன தெரியுமா இதற்கு விளக்கம் சொல்கிறார்கள்? நமக்கு பயமாக இருக்கிறது. இவர்கள் தொழுகிறவர்கள் தான். இவர்கள் செய்த அலட்சியம் என்னவென்றால், அவர்கள் ஒரு வக்துடைய தொழுகையை அந்த வக்தின் கடைசியில் தொழுவார்கள். அடுத்த வக்து ஆரம்பிப்பதற்கு முன் தொழுது விடுவார்கள், தொழுவார்கள். அதாவது துகருடைய தொழுகையை அவர்கள் தள்ளி தள்ளி போட்டு அசர் நெருங்கும் போது தொழுவார்கள். அசருடைய தொழுகையை தள்ளி போட்டு தள்ளி போட்டு தொழலாம் தொழலாம் என்று தள்ளி போட்டு மக்ரிப் வருவதற்கு முன்பு தொழுது விடுவார்கள். மக்ரிபுடைய தொழுகை இஷா வருவதற்கு முன்பு தொழுது விடுவார்கள். இவர்களைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வைலுல்லில் முஸல்லீன், இந்த தொழுகையாளிகளுக்கு கேடும் நாசமும் உண்டாகட்டும். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தங்களின் தொழுகைகளில் இவர்கள் கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கே கேடு என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், தொழாதவராக ஒருவர் இருந்தால் அது எவ்வளவு பெரிய கேடு. 5 வேளை தொழுகை, அதுவும் ஆண் என்றால் கட்டாயம் ஜமாஅத்திற்கு வர வேண்டும். மஸ்ஜிதுக்கு அருகே இருக்கும்போது ஜமாத்திலே வந்து சேர்ந்து கொள்ளும். மஸ்ஜித் இல்லாத போது இருந்தால் அவரை போல முஸ்லிம்கள் யாராவது அங்கு இருந்தால் அவர்களோடு அவர்கள் இருக்கின்ற இடத்திலே ஜமாத் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆண்களுக்கு இது கடமை. அப்போ பெண்கள் என்றால் வீட்டிலே தொழுது கொள்ள வேண்டும். அப்படியெல்லாம் ஒருவர் தொழுகையிலே ஒரு தொழுகையாளியாக தொழுகையாளிகளோடு இல்லை என்றால் அவர்கள் தான் நாளைக்கு பதில் சொல்வார்கள் நரகத்தில், லம் நகு மினல் முசல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளில் இல்லை என்று சொல்வார்கள். இரண்டாவது, கஞ்சத்தனத்தால் ஒரு மனிதன் ஏழைகள் மீது கருணை இல்லாமல் மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பதிலே கஞ்சத்தனம் காட்டியவன். இங்கே இவர்கள் சக்கர் நரகத்திற்கு போவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நினைத்து பாருங்கள். ஒரு மனிதனுடைய செல்வத்திலே உணவளிப்பதுதான் லேசான செலவு, உண்மையா இல்லையா? ஒருவனுக்கு கட்டுக்கட்டா பணத்தை எடுத்து கொடுப்பது கஷ்டமா இருக்கும். ஜக்காத் கொடுப்பது 2.5% கூட அந்த கஞ்சன் பெரிய கஷ்டப்படுவான். ஏனென்றால் அவனுடைய செல்வம் மொத்தமா கணக்கிட்டு அதுல 2.5% அப்படின்னா அது ஒரு பெரிய பகுதியா அவனுக்கு தெரியும்.
ஆனா அவன் தான் சாப்பிடக்கூடிய ஒரு வேளை உணவோடு இன்னொருவருக்கு ஒரு பசியில இருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு உணவளிக்கிறதுல அதிலே கூட அவன் அலட்சியத்தையும் கஞ்சத்தனத்தை காட்டுகிறான்னா அவனுடைய நிலை என்ன தெரியுமா? அவன் சக்கர நரகத்துக்கு போயிடுவானா. ஆகவேதான் தொழுகையை பற்றி சொல்லிட்டு ரெண்டாவது காரணம் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் மிஸ்கீன்களுக்கு உணவளிக்கக்கூடியவர்களாக இருக்கவில்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். மிஸ்கீன் என்றா யார் என்றா, ஒருவர் உண்மையிலே தேவை இருக்கிறது, அவருக்கு அந்த தேவை பசியின் காரணமாக இருக்கிறது. வேறு தேவைகளை காட்டிலும் இருக்கும் அவருக்கு. ஆனால் எல்லா தேவைகளை விட பெரிய தேவை என்ன? ஒருவரால் பசியை தாங்க முடியாது. அவர் பசியில இருக்கும்போது தண்ணீராவது குடிக்க முடியுமான்றதான் தேடுவார். அவருடைய நிலையை நினைத்து பாருங்கள். ஏனென்றால் அவர் ஆடை அணிந்திருப்பார். ஆகவே ஆடையுடையது பிரச்சனை இல்லை. ஆடை கந்தலாக இருந்தாலும் கிழிந்ததாக இருந்தாலும் ஒருவர் அதை அணியும் போது அது ஒரு பிரச்சனையா இருக்காது, அதை தாங்குவது இலகு. ஆனா பசியில இருக்கக்கூடிய மனிதன் அவனுக்கு உணவளிப்பதில் ஒருத்தன் கஞ்சத்தனம் காட்டுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் அவன் முஸ்லீமாக இருந்து கொண்டும் அதை காட்டுகிறான் என்றால் அவன் இஸ்லாமுக்கு ஒரு அவப்பெயரை கொண்டு வரக்கூடியவன். ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் இருக்குது, இஸ்லாமில் மிக சிறந்தது எது என்று கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பசித்தவருக்கு உணவளிப்பது, அறிந்தவர் அறியாதவர் எல்லோருக்கும் சலாம் சொல்வது. ஒருவர் நமக்கு தெரிஞ்சவர் தான் அப்படின்னா அவர் தான் முஸ்லீம்ங்கிற மாதிரி இல்லை, தெரியாதவர் இருந்தாலும் முஸ்லீமா சலாம் சொல்லணும். ஓ முஸ்லீம், அவர் சலாம் சொல்லணும். அப்போ நமக்கு அறிமுகமானவர் அறிமுகம் இல்லாதவர் அவருக்கு சலாம் சொல்வதை ரசூலுல்லாஹ் ரெண்டாவதா சொல்றாங்க. ஆனா முதல்ல எதை சொல்றாங்கன்னா பசித்தவருக்கு உணவளிக்க இஸ்லாமிலேயே சிறந்தது அப்படிங்கும் போது ஏன் ரசூலுல்லாஹ் சலாம முதல்ல சொல்லல? ஏன் தெரியுமா? ஒருத்தன் பசியில இருக்கிறான், அவனுக்கு சலாமே தேவைப்படாது. அவனுக்கு என்ன தேவை? முதல்ல உணவு. பசியில இருக்கிறவனுக்கு நீங்க சலாம் சொன்னா காது கேட்காது. இது சகோதரர்களை, இது உணர்வு பூர்வமா புரிந்து பாருங்கள். சில நேரத்தில் பசியிலே நம்ம காது கேட்காது. இதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? உண்மையிலே பசியின் கொடுமையில் ஒருவனுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. அதனாலதான் ஒரு கட்டத்துல பசியின் கொடுமையில் இருக்கணும் கண்ணு தெரியாது. அப்படின்னா அவன் குருடன் ஆயிடுவானா? அதெல்லாம் இல்லை, என்ன கிடைக்குதோ எடுத்து வாயில போட்டுருவான். இதுதான் பசியின் கொடுமை. இதை எப்படி வரலாறுல பார்க்கலாம்னா, மக்கா காலகட்டத்துல ரசூலுல்லாஹ் நபியாகி 7வது வருஷம் குறைஷிகள் ஒரு முடிவுக்கு வராங்க. இனி இந்த நபி இவருடைய இந்த முகம்மதுடைய தாவா, அவருடைய அழைப்பு பணியை, தௌஹீதுடைய பிரச்சாரத்தை முடக்கணும் அப்படின்னா நாம கடைசியா ஒரு முடிவெடுத்தாங்க. மொத்தமா அவரையும் அவருடைய குடும்பத்தையும் அவருக்கு ஆதரவளிக்கிற அத்தனையும் சமூக பகிஷ்காரம் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்படின்னா என்ன? ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது. எந்தவித ஒட்டு உறவு வச்சக்கூடாது, எந்த வியாபாரமும் அவங்கள்ட்ட செய்யக்கூடாது, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாது, தண்ணீர் கொடுக்கக்கூடாது, மொத்தமா ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும்னு முடிவெடுத்தாங்க.
அபூ தாலிபுடைய மொத்த குடும்பத்தையும் ஒதுக்கி வச்சாங்க. காபாவுடைய சுவர்ல எழுதி தொங்க விட்டுட்டாங்க, அபூ தாலிபுடைய குடும்பத்தையும் ஹாஷிம் குடும்பத்தையும் மொத்தமாக மக்காவாசிகள் குறைஷிகள் அனைவரும் ஒதுக்கி வைக்கின்றோம் எழுதி தொங்க விட்டுட்டாங்க. சத்தியமும் செய்துட்டாங்க. இதுதான் நடந்துச்சு. இதன் காரணமா என்ன ஆச்சுன்னு கேட்டா, ஊரை விட்டு ஒதுக்கி வச்ச பிறகு அதனுடைய நிலை என்னன்னு கேட்டா, அவர்கள் ஒரு பள்ளத்தாக்கிலே தள்ளப்பட்டாங்க. ஊருக்குள்ள இருக்க முடியல, பள்ளத்தாக்குக்கு போயிடணும்ட்டாங்க. ஊரெல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டா, ரசூல்லா நபியான 7வது வருஷத்திலிருந்து 10வது வருஷம் வரைக்கும் 3 வருடங்கள் அவங்க அபூ தாலிப் பள்ளத்தாக்குல, அது அபூ தாலிப்புக்கு சொந்தமான இடம், அங்க போக வேண்டியதா போச்சு. அந்த காலகட்டத்தில் உணவு கிடைக்கல அவங்களுக்கு. அப்போது அவருடைய நிலைமை என்னன்னு கேட்டா, அந்த பள்ளத்தாக்குல கிடைக்கிறத சாப்பிடுவாங்களாம். எந்த அளவுக்கு கேட்டா, அதுல யாரெல்லாம் அப்ப முஸ்லீமா அத்தனை பேரும் ஒதுக்கி வச்சாங்க. அதுல சஹாபாக்கள்ல ஒருவர் சொல்லுகிறார், அந்த கடுமையான நேரத்தில் ஒரு பசியின் போது நான் அந்த பள்ளத்தாக்குல இருந்த காட்டுல இருந்த ஏதோ கீழே இருந்த ஒன்றை எடுத்து நான் சாப்பிட்டு விட்டேன், அது என்னவென்று எனக்கு தெரியவில்லைங்கிறார். ஏன்னா அவ்வளவு பசி கொடுமையில கீழே இருந்த ஒன்று, அது என்ன பூச்சியா, அது என்ன, அது என்ன விட்டையா, எதுவுமே எனக்கு தெரியல, நான் எடுத்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்ட பிறகுதான் யோசிச்சேன் நான் என்ன சாப்பிட்டேன்னு தெரியலையே அப்படின்ட்டு. இதுதான் பசியின் கொடுமை. அதனாலதான் பசியில இருக்கிறவனுக்கு என்ன கண்ணு முன்னாடி இருக்குன்னு தெரியாது, எதை வேணாலும் சாப்பிட்டுருவான். பசியில இருக்கிறவனுக்கு ருசி தெரியாது, கசக்கிறதான் சாப்பிட்டுருவான். நான் உயிரை காப்பாத்தினா போதும். பசியில இருக்கக்கூடிய பல நேரத்துல, நான் சமீபத்துல ஊட்டி ஆக்சிடென்ட் ஒன்றை பத்தி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நண்பர்கள் சொன்னது, ஏதோ ஒரு பாதையில டூரிஸ்டுகளா வந்தவங்க ஒரு ஆக்சிடென்ட்ல அப்படி உள்ள மலையில கீழே விழுந்து, அது பல நாட்கள் கடந்து அவர்கள் விழுந்தது, அந்த ஆக்சிடென்ட் பற்றி எந்த சம்பவம் வெளியே தெரியாம இருந்த துர்நாற்றம் வந்த பிறகுதான் அங்க என்னன்னு கவனிக்கப்பட்டு கடைசியில ஒரு மனிதன் மட்டும் அப்ப உயிரோடு இருந்திருக்கான். அவன் தின்றது என்ன, அங்க இருந்த அவனோடு வந்தவனுடைய பிணங்களை சாப்பிட்டுருக்கிறான். ஏன்னா அவ்வளவு பசி. உண்மையா இல்லையா? கேள்விப்பட்டோமா இல்லையா? அந்த பசியில அந்த பிணத்தை அவன் சாப்பிட்டான். அதுல அந்த பிணங்கள்ல அழுகி போனதை சாப்பிட்டு இருக்கிறான். அதுல புழுக்களோடு இருந்ததை சாப்பிட்டு இருக்கிறான். அந்த புழுக்கள் அவனுடைய வாயிலிருந்து வயிற்றிலிருந்து வெளியே வர்றதை அவனை காப்பாற்றும் போது மக்கள் பார்த்தாங்கன்னு வரலாறுல நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி எத்தனையோ சம்பவம் நடந்திருக்குது. சர்வைவல், அதாவது ஒரு உயிரை காப்பாத்துன்னு ஒரு இடம் வரும்போது அவன் எதை வேணாலும் சாப்பிடுவான் அப்படிங்கிறத மனிதனுடைய யதார்த்தம். இன்னும் சொல்ல போனா ஒரு மனிதன் தன்னுடைய உடம்பில் இருக்கிற பாகங்கள் அதை கடிச்சு சாப்பிடக்கூடியவனாக இருப்பான். அதனால தான் மறுமை நேரங்கள்ல உயிர் கொடுத்திருக்க ஒருத்தன் கை சேதத்திலே அவன் தவிக்கும் போது மறுமையில விசாரணைக்காக அந்த காத்திருக்கிற நேரத்துல மனிதன் தன்னுடைய விரல்களை கைகளை கடித்துக் கொள்வான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அக்பர். ஏன்னா அந்த மறுமையிலும் ஒரு மனிதன் அவனுடைய நிலைமை, அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, அவ்வளவு மோசமான நிலைமைக்கு இருப்பான்.
அவ்வளவு ஒரு பசியின் கொடுமையில் இருக்கக்கூடிய ஒருத்தன் ஒரு ஏழை இருக்கிறான்னா அப்போ கூட ஒருத்தன் வந்து உணவளிக்க மறுக்கிறான், அதை ஒரு துச்சமா பார்த்துட்டு போறான் அப்படின்னா அவனுக்கு சக்கர்ங்கிற நரகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தின் மூலம் அல்லாஹ்வுடைய இருந்து ஓதி காட்டுகிறார்கள். மூன்றாவது மனிதன் யார் தெரியுமா? கவனியுங்கள். வீணான நேரத்தை வீணடிக்கக்கூடிய, எந்த நன்மையும் அளிக்காத கேளிக்கை விஷயங்கள், அல்லாஹ்வுடைய நினைவை மறக்கக்கூடிய, ஹராமான காரியங்களில் மூழ்க வைக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும், அல்லது உலகம் எதையெல்லாம் கட்டுக்கதைகளா உருவாக்கி பல தத்துவங்களை உருவாக்கி மக்களை நம்ப வச்சு அதிலே மூழ்க வைக்குதோ அந்த ஒவ்வொரு விஷயத்திலும் ஒருவன் எப்போதெல்லாம் பின்பற்றி கொண்டு போறானோ அவன் மூன்றாவது வகை. இது பெரும்பாவம். இதுல இசை, பாட்டு, கூத்து, இன்னைக்கு நடக்கிற கேளிக்கைகள், நம்ம பார்க்கக்கூடிய உலக விஷயங்கள் நடக்கிற தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உள்ளே போட்டுக்கொண்டு அதையெல்லாம் ஃபாலோ பண்றது, அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நேரங்களை வீணடிக்கிறது, டைம் பாஸ் டைம் பாஸ் சொல்லிட்டு எத்தனை பேர் நேரங்களை வீணடிக்கிறாங்க. இந்த மாதிரி டைம் பாஸ்ங்கிற பேர்ல பாவங்களிலே மூழ்கக்கூடியவர்கள் அவர்கள் மூன்றாவது வகையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சக்கர்ங்கிற நரகத்திலே அவர்களும் இருப்பார்கள் என்பதை சொல்லிக்கிறார். அவர்கள் சொல்லுவார்களாம், வகுன்னா நஹூது மஅல் காயிதீன், நாங்கள் வீணான காரியங்களில் மூழ்கி கிடந்தவர்களோடு நாங்களும் மூழ்கி கிடந்து அவர்களை பின்தொடர்ந்து கிடந்தோம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு நிறைய விஷயம் மார்க்கத்தின் பேரால் பிதஅத்துகளை பேசக்கூடிய வெட்டியான பேச்சுக்கள், மார்க்கத்தில் அந்த ஆதாரங்கள் இல்லாத விஷயங்களை பேசக்கூடியவர்கள், அதே மாதிரி இன்னைக்கு இசை கச்சேரிகள் அல்லது மனிதனுடைய நேரத்தை தின்னக்கூடிய எந்த பலனும் இல்லாத விளையாட்டுகள். ஒருவன் ஆற்றல் உடம்புக்கு ஒரு தெம்பு தரக்கூடிய ஆற்றல் தரக்கூடிய விளையாட்டை ஒரு குறிப்பிட்ட நேரம் விளையாட, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனா அவன் விளையாட்டு பார்க்கறதுலயே நேரத்தை வீணடிக்கிறான், கடமைகளை விடுகிறான், பொறுப்பு இல்லாம இருக்கிறான்னா என்ன? இவர்களெல்லாம் சக்கரங்கிற நரகத்தில் போகக்கூடிய மூன்றாவது வகையினர். நான்காவது, மறுமையை அல்லாஹ் கூலி கொடுக்கக்கூடிய நாளை பொய்ப்பிக்கக்கூடியவர்கள், சொர்க்கத்தை நரகத்தை மறுக்கிறவர்கள். இவர்களை பற்றியெல்லாம் அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான், இவர்களுடைய நிலை எப்படி இருந்தது? ஹத்தா அத்தானல் யகீன். இவர்கள் அந்த நரகவாசிகள் நாங்கெல்லாம் செத்து போகிற வரைக்கும், எங்களுக்கு உறுதியா மரணம் வருகிற வரைக்கும் இப்படியே இருந்துட்டோம், தௌபா செய்யலைன்னு அர்த்தம். தௌபா செய்யாம இப்படியே இருந்து நாங்க நாசமாயிட்டோம், அதனால தான் இந்த சக்கர நரகத்திற்கு வந்து விட்டோம் என்று அவர்கள் பதில் சொல்வார்களாம். ஃபமா தன்ஃபஉஹும் ஷஃபாஅத்து ஷாஃபிஈன். இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் நாளை எந்த சிபாரிசு செய்கிறவருடைய சிபாரிசையும் ஏற்க மாட்டான். சிபாரிசு செய்பவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். எந்த யாருடைய சிபாரிசும் இவர்களுக்கு பலன் தராது. இவர்கள் என்றும் நிரந்தரமாக நரகத்தில், சக்கார்ங்கிற நரகத்தில் இருப்பார்கள். அப்படி என்றால் தொழுகையை புறக்கணித்தவர்கள், தொழாமலே இருந்தவர்கள், அதே நிலையில் இறந்து போனவர்கள். அப்படி என்றால் ஏழைகளுக்கு பசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உணவளிக்காத மகா கஞ்சர்களாக அதே நிலையில் இறந்து செத்து போனவர்கள். அப்படி என்றால் வீணான வெட்டியான தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் நேரத்தை வீணாக்கி அதிலே சந்தோஷத்தை கண்டவர்கள், அப்படியே செத்து போனவர்கள். அப்படி என்றால் நான்காவது, மறுமையின் மீது நம்பிக்கை இல்லை. நாளை விசாரிப்பான் அல்லாஹ்விடம், நமக்கு எப்போது வேணாலும் நமக்கு அழைப்பு வரலாம், மௌத்து வந்துடும், நம்ம அல்லாஹ்வுக்கு பயப்படணும், நம்முடைய காரியங்களை கவனிக்கணும், நம்ம மறுமைக்கு தயாராகணும், நம்ம இப்படி இவ்வளவு காலம் இருந்ததெல்லாம் நம்முடைய காலத்தை வீணாக்கிட்டோமே, நம்முடைய வயது இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற கவலையோடு இருந்து இல்லாமல அதே நிலையில ஒரு மரத்து போன மனநிலையோட எதை பற்றி கவலை இல்லாம அவருக்கு சொல்லப்பட்ட உபதேசங்களை எல்லாம் பொருட்படுத்தாம அதை எதிர்க்கிற அளவிற்கு, அதை பொய்ப்பிக்கிற அளவிற்கு திமிராக நடந்து கொண்டவர்கள். இவர்கள்தான் சக்கர நரகத்தில் போகக்கூடிய பெரும் பாவங்களை செய்தவர்கள் என்பதையெல்லாம் இந்த ஆயத்துகள் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அல்லாஹு தாலா இந்த சக்கர நரகத்தை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. தொழுகையாளிகளாக இருக்கக்கூடியவர்களாக, ஏழைகளுக்கு மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பதிலே ஆர்வம் உள்ளவர்களாக, இன்னும் வீணான விஷயங்களை விட்டெல்லாம் விலகி அல்லாஹ்வுடைய இபாதத்திலும் நன்மையான காரியங்களிலும் மக்களுக்கு உதவுவது, மார்க்கத்திற்கு உதவுவது, சுன்னாவுக்கு நபி வழிக்கு உதவுவது, இதன் மூலமாக நன்மையை பரப்புவது என்கிற அந்த அடிப்படையில் வாழக்கூடியவர்களாகவும், இன்னும் மறுமை மீது உறுதியான நம்பிக்கை வைத்து நாளை மறுமைக்காக எப்போதும் எந்த நேரத்திலும் தயாராக மரணத்தை எதிர்நோக்கி அல்லாஹ்வுக்காக இந்த உலக வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.